என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோருக்கு சதவீதத்துல கடைசி டைப்புக்கு வந்தாச்சு. போதுண்டாப்பா சாமி, எம்மா கிளாஸ் பார்க்கறது சதவீதத்துல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நூத்தி முப்பத்தொன்பதுல இருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு மிஞ்சி போனா இன்னும் எட்டு கொஸ்டின் நான் ஏதாவது சம்ம புக்கில் கிக்கில் ஏதாவது வேற புக்ல இருந்து எடுத்து அது ஒரு நூத்தி ஐம்பதா மாத்தத்துக்கு ட்ரை பண்றேன். சரி, ஓகே, இங்க பாருங்களேன். இவற்றில் எது பெரியது? பதினாறு ரெண்டு டிவைட் பை மூணு அல்லது ரெண்டு டிவைட் பை ஐந்து அல்லது ஜீரோ புள்ளி ஒன்று ஏழு. இது செவன்த் புக்கில் இருக்கு. பட் இது மாதிரி கொஸ்டின் நிறைய முறை கேட்டிருக்காங்க. இப்போ என்னன்னா இதுல எது பெருசுன்னு கேட்குறாங்க. நம்மளால ஈஸியாக பெருசு எதுன்னு கண்டுபிடிச்ச முடியாது. ஏன்னா இது கலப்பின்னத்தில் இருக்கு, இது பின்னத்தில் இருக்கு, இது தசம பின்னத்தில் இருக்கு, எல்லாமே வேற. இதுல எது பெருசு சிந்து நம்ம சொல்றது? இப்போ இங்க அஞ்சு மூணு ஆறு, இதுல எதுப்பா பெருசுன்னு கேட்டா நீங்க கண் மூடி ஆறுன்னு சொல்றீங்க, அது பெரிய நம்பரு. ஏன்னா இது எல்லாமே நம்பர்ஸா இருக்குது, தெளிவா தெரியுது. ஆனா ஒண்ணு கலப்பின்னம், ஒண்ணு பின்னம், ஒண்ணு தசம் பின்னும் போது எது இதுல பெருசு சிந்துன்னு கண்டுபிடிக்க முடியாது. கரெக்டா? கரெக்ட். அப்ப இது எப்படி மாத்தலாம் அப்படின்னு கேட்டா, அதாவது இது எல்லாத்தையும் ஒரே யூனிட்டா மாத்தணுங்க. ஒண்ணு எல்லாத்தையும் கலப்பின்னமா மாத்தணும், இல்ல எல்லாத்தையுமே பின்னமா மாத்தணும், இல்ல எல்லாமே தசம் பின்னமா மாத்தணும், மேபி கண்டுபிடிக்கலாம். பட் அது ரொம்ப கஷ்டம். ஆனா நமக்கு ஒரு வழி இருக்குது. என்ன வழி? சதவீதமா மாத்துறது. ஒரு எண்ணை சதவீதமா மாத்தணும்னா அந்த எண்ணெய் கூட நூறு பெருக்கிட்டா போதும், சதவீதமா மாறிடும். அப்ப இந்த மூணு எண்ணையுமே நம்ம சதவீதமா மாற்ற முடியும். அப்ப அதை ட்ரை பண்ணுவோம். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் நான் இதுல இருந்து வரேன். ரெண்டு டிவைட் பை அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு டிவைட் பை அஞ்சு, சரியா? இப்போ இந்த எண்ணெய் நான் சதவீதமா மாத்தேன்னா ஜஸ்ட் நூறை பெருக்கிட்டா போதும், சதவீதமா மாறிடும். ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, இருபதுன்னு இருக்கும். ரெண்டு ரெண்டு நாலு, நாற்பது சதவீதம்னு வருங்க. ஓகேங்களா? ரைட். இது ஃபர்ஸ்ட் நாற்பது சதவீதம். நெக்ஸ்ட் எடுக்கிறேன். நெக்ஸ்ட் இங்க பாருங்க, ஜீரோ புள்ளி ஒன்று ஏழு அதை எடுத்துக்கிறேன். ஜீரோ புள்ளி ஒன்று ஏழு இருக்கு, ஜீரோ புள்ளி ஒன்று ஏழு. இப்போ இதை நான் அதை சதவீதமாக மாத்தேன்னா ஜஸ்ட் இதாக கூட நூறு பெருக்கிட்டா போதும். இப்போ நூறு பெருக்குன்னா ஒன்றும் இல்லைங்க, இதில் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே வந்துடும், முன்னோக்கி போகும். கரெக்டா? அதே மாதிரி இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே வந்துடும். ஆக்சுவலி அப்போ பதினேழு சதவீதம் வரும். இப்போ இந்த ரெண்டு நம்பர்லேயே எது பெருசு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இன்னொரு நம்பர் இருக்கு, இதோ இருக்கு பாருங்க, பதினாறு ரெண்டு டிவைட் பை மூணு கலப்பினத்தில் இருக்கு. பதினாறு ரெண்டு டிவைட் பை மூணு அப்படின்னு இருக்கு. இந்த கலப்பினத்தை வச்சுட்டு நம்ம சதவீதமாக மாற்ற முடியாது. ஏன்னா ஒரு முழு எண் அதுக்கு பக்கத்துல ஒரு பின்னம் இருக்குதுன்னா இது கலப்பின்னம். கலப்பின்னத்துல எந்த கணக்குமே போட முடியாது, இதை பின்னமா மாத்தணும். அது எப்படி மாத்தலாம்னா இங்க கீழே இருக்கிற மூணு சைட்ல இருக்கிற பதினாறா கூட பெருகணும். பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ஒரு பதினாறு நாற்பத்தி எட்டு அப்படின்னு வரும். இங்க நாற்பத்தி எட்டுன்னு வருதுல பெருக்கி வரக்கூடிய விடை இது இங்க என்ன நம்பர் இருக்கோ அதோட கூட்டிங்க. நாற்பத்தெட்டாயிரம் ரெண்டு கூட்டினா ஐம்பதுன்னு வரும். கீழே இருக்கிற நம்பர் அப்படியே இருக்கட்டும். ஐம்பது வகுத்தல் மூணு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கலப்பினத்துல இருக்கிறத பின்னமா மாத்திருக்கேன். ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ இதை சதவீதமா மாற்றணும், அப்பதான் நமக்கு தெரியும். ஸோ சதவீதமா மாற்றினா இதோட நூறை பெருக்கணும். அடிக்க முடியுமான்னா அடிக்க முடியாது. அப்போ நான் என்ன பண்றேன், ஐநூறு ஐநூறா ஐயாயிரம் டிவைட் பை மூணு சதவீதம் வரும். கரெக்டாக இன்னும் சுருகலாம், ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிங்க. இப்போ நான் இதை சுருக்குன்னா இங்கே பாருங்களேன், ஓர் மூணு மூணு, கலர் மாற்றிக்கிறேன். ஓர் மூணு மூணு, இங்கே பாருங்க, இதில் ஓர் மூணு மூணுன்னு வரும், மீதி ரெண்டு இருக்கும். ஆறு மூணு பதினெட்டுன்னு வரும், மீதி ரெண்டு வரும். ஆறு மூணு பதினெட்டுங்க பாருங்க, நூறு சதவீதத்துக்கு மேலே போகுது. கரெக்டாக புரியுதா நான் சொல்றது? இப்போ இதை அடிக்கலாம், அடித்தா நூறு சதவீதத்தை விட பெருசாக போகுது, பெரிய சதவீதமாக இருக்குது. ஆனால் நமக்கு இதுக்கு முன்னாடி வந்து ஒன்று நாற்பது சதவீதம், ஒன்று பதினேழு சதவீதம். நாற்பத்தோரு சதவீதம் வந்தாவே அது பெரிய நம்பர். கரெக்டா? நாற்பத்தி ஒரு சதவீதம் வந்தாவே அதான் பெருசு. ஆனால் நீங்கள் அடிக்கும் போது மேலே ஐயாயிரம் கீழே மூணு இருக்குது, அடித்தா கண்டிப்பாக அது ஆயிரத்தில் தான் வரும். கரெக்டா? அப்போ இருக்கிறதுலே பெரிய சதவீதம் என்ன? பதினாறு ரெண்டு வகுத்தல் மூணு, ஆப்ஷன் ஏ தான் சரியானது. புரியுதுங்களா? ஜஸ்ட் நீங்க இவ்வளோலாம் வக்கான்னு அக்ரூட் எல்லாம் போடுறதா இல்லை. இவங்க கேள்வி என்ன, எது பெருசுன்னு தான் கேள்வி. அதனால அப்ராக்சிமேட்லி போடுங்க, எதுக்கு பெருசா வருதோ அதான் ஆன்சர். புரியுதா? புரியுதுங்களா? சூப்பர். அடுத்த கேள்வி இதை பாருங்களேன். இந்த கேள்வி கூட ட்விஸ்டடான கொஸ்டின், செவன்த் புக்ல இருக்கும். ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை எட்டாயிரம், இவற்றில் எண்பது சதவீதம் பேர் கல்வி அறிவு பெற்றுள்ளனர். இதில் நாற்பது சதவீதம் பேர் பெண்கள் எனில் கல்வி அறிவு பெற்ற பெண்களின் எண்ணிக்கைக்கும் மொத்த மக்கள் தொகைக்கும் உள்ள விகிதத்தை காண்க, இல்ல உள்ள சதவீதத்தை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி இது வந்து ஆப்ஷன்ல ரேஷியோல கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம ஒன் பை ஒன்னா பார்ப்போம். ஒரு கிராமம் இருக்கு, அந்த கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் பேர் வந்து படிச்சவங்க. இப்போ இதுல அதாவது ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்துல எண்பது சதவீதம் பேர் படிச்சவங்க. இதுல ஆண் பெண் எல்லாமே கலந்து இருக்கு. சரியா? இப்ப எண்ப அதாவது ஒரு கிராமம் எட்டாயிரம் பேர் இருக்கான்னு சொல்ல, முக்கியமா நம்ம இதை சொல்ல வந்துட்டோம். ஒரு கிராமம் அதுல எட்டாயிரம் பேர் இருக்காங்க. அந்த எட்டாயிரம் பேர்ல எண்பது சதவீதம் பேர் படிச்சவங்க. இந்த எண்பது சதவீதம் பேர் படிச்சவங்கன்றது ஆணும் பெண்ணும் எல்லாமே இருக்காங்க. இதுல இந்த எண்பது சதவீதத்துல நாற்பது சதவீதம் பேர் பெண்கள், மீதி இருக்கிறவங்க ஆண்கள் சதவீதம். சரியா? ரைட்டு. இப்ப அடுத்த கேள்வி என்னன்னா, இப்ப இந்த கல்வி அறிவு பெற்ற, பாருங்க, கல்வி அறிவு பெற்ற பெண்கள், அந்த நாற்பது சதவீதம் பெண்கள் இருக்காங்கன்றாங்க இல்லையா, அவங்களும் அதே மாதிரி மொத்த மக்கள் தொகை, மொத்த மக்கள் தொகை எவ்வளோ? எட்டாயிரம் பேர். அதுக்கு சதவீதம் கேட்குறாங்க. ஆக்சுவலி இங்கே ரேஷியோவில் இருக்கு, நம்ம ஒன் பை ஒன்னா போடுவோம். சரியா? அவங்க என்னென்ன சொல்றாங்களோ அதை செய்வோம், ஆன்சர் வரும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் மொத்தம் எட்டாயிரம் பேர் இருக்காங்க. சரிங்களா? இந்த எட்டாயிரம் பேர்ல எண்பது சதவீதம் பேர் படிச்சவங்க. சரியா? அப்ப நான் இதுல எட்டாயிரத்துல எண்பது சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்ப டைரக்டா எட்டாயிரத்தை கூட எண்பது சதவீதத்தை பெருக்கலாம். ஆனா இது நம்பர்ல இருக்கு, இது பர்சன்டேஜ்ல இருக்கு, பெருக்கக்கூடாது. ஒன்று அந்த பர்சன்டேஜை நீக்கணும். ஸோ இந்த பர்சன்டேஜை நான் நீக்கணும்னா அதுக்கு அந்த பர்சன்டேஜ் நீக்கணும்னா நூறை வகுத்துட்டா பர்சன்டேஜ் நீங்கிடும். இப்போ பெருக்கலாம், அவ்வளோதான். இந்த பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். எட்டு எட்டு அறுபத்தி நாலு, இங்கே ரெண்டு ஜீரோ இருக்குது. ஆறாயிரத்தி நானூறு பேர் படிச்சவங்க. கரெக்டா? இப்போ இது வரைக்கும் புரியுதா? அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஆறாயிரத்தி நானூறு பேர் படிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் இப்போ ஆறாயிரத்தி நானூறு பேர்ல நாற்பது சதவீதமே பெண்கள். அதான் இங்க சொல்றாங்க பாருங்க, மொத்தம் எண்பது சதவீதம் பேர் படிச்சவங்க, அதுல நாற்பது சதவீதம் பேர் பெண்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த ஆறாயிரத்தி நானூறுன்றது ஆணும் பெண்ணும் படிச்சவங்க, இதுல நாற்பது சதவீதம் பேர் பெண்கள். அப்ப இதுல நாற்பது சதவீதம் கண்டுபிடிக்கலாமா? புரியுதா? இதுல ஆறாயிரத்தி நானூறு தான், ஏன்னா ஆறாயிரத்தி நானூறு பேர் தான் படிச்சவங்க. கரெக்டா? அதுல நாற்பது சதவீதம் கண்டுபிடிக்க போறேன், அது பெண்கள். கிளியரா புரியுதுங்களா? ஸோ இப்போ ஆறாயிரத்தி நானூறா கூட நாற்பது சதவீதத்தை டைரக்டா பெருக்கலாம். ஆனா இது ஆறாயிரத்தி நானூறுன்றது நம்பர்ல இருக்குது, நாற்பது சதவீதத்துல இருக்கு. யூனிட் சேமா இல்லை. யூனிட்டை நம்ம சேமா மாற்றணும். ஆக்சுவலி அதாவது யூனிட்டை சேமா மாற்றணும்னா சதவீதத்தை நீக்கணும் அப்படின்னா, சதவீதம் நீக்கினா நம்பரா மாறிடும்ல. ஸோ ஒரு எண்ணெய் சதவீதத்தில் இருக்குது அப்படின்னா அதை நீக்கணும்னா நூறை வகுத்துட்டா சதவீதம் நீங்கிடும். அப்போ இங்கே பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், அதுக்கப்புறம் இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். இப்போ அறுநூத்தி நாற்பது இருக்குது. அறுநூத்தி நாற்பதா கூட நாலு பெருகணும். சாரி, கரெக்டாக நாலு நாலு, எஸ் எஸ். அப்போ அறுநூத்தி நாற்பதா கூட நாலு பெருக்கணும். அறுநூத்தி நாற்பதும் அறுநூத்தி நாற்பதும் ஆயிரத்தி இரநூத்தி எண்பது, ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ஆயிரத்தி இரநூத்தி எண்பதுன்னு கூட்டினா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபதுன்னு வரும். கரெக்டா? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது. ஸோ இது பெண்கள், அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு கிராமம் எட்டாயிரம் பேர் இருக்காங்க, அதில் எண்பது சதவீதம் பேர் படிச்சவங்க, அது ஆறாயிரத்தி நானூறு பேர். இந்த ஆறாயிரத்தி நானூறு பேர் படிச்சவங்கள நாற்பது சதவீதம் பெண்கள், அது வந்து கண்டுபிடிச்சிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது. Okay, right. இப்போ கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் ரேஷியோவில் கேட்டிருக்காங்க. ரேஷியோனா இங்க இடத்துல நல்லா கவனிங்களேன், இதுல என்ன சொல்றாங்க பாருங்க, எனில் கல்வி அறிவு பெற்ற பெண்களின் எண்ணிக்கைக்கும், கல்வி அறிவு பெற்ற பெண்களின் எண்ணிக்கை, அப்ப எவ்வளவு எண்ணிக்கை பெண்கள்? ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது. அப்ப முதல்ல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது அவங்கள தான் முதல்ல சொல்லியிருக்காங்க, அதை எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுல பாருங்க, எனில் கல்வி அறிவு பெற்ற பெண்களின் எண்ணிக்கைக்கும் மொத்த மக்கள் தொகை, மொத்த மக்கள் தொகை எவ்வளவு பேரு? எட்டாயிரம் பேர். அவங்களுக்கும் தான் ரேஷியோ எடுக்கணும். சரிங்களா? அப்ப ரெண்டாயிரத்தை எடுத்துக்கிறேன். சரியா? புரியுதுங்களா? ஏன் இந்த ரேஷியோ இருக்குன்னா, ஆப்ஷனில் ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க, அதனால எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? ரைட், இங்கே பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இது அடிக. சரிங்களா? இப்போ என்னன்னா இங்கே பாருங்க, எட்நூறுல பாதி நானூறுங்க. சரிங்களா? நான் பாதி பாதியாக மாத்துறேன். இரநூத்தி ஐம்பத்தி ஆறில் பாதி நூற்றி இருபத்தி எட்டு நூறு. கரெக்டாக எட்டு எட்டு பதினாறு. S S. So இப்போ பாருங்க, நான் மறுபடியும் இது பாதி ஆகிறேன். நூற்றி இருபத்தெட்டில் பாதி அறுபத்தி நாலு, நானூறில் பாதி இரநூறு. அடடா, மறுபடியும் அடிப்போம். அறுபத்தி நாலில் பாதி முப்பத்தி ரெண்டு, இரநூறுல பாதி நூறு அப்படின்னு கடும். சூப்பரு. நெக்ஸ்ட்டு இந்த முப்பத்தி ரெண்டில் பாதி பதினாறு, நூறில் பாதி ஐம்பது. மறுபடியும் பாதி ஆகுவோம். ஏ பதினாறில் பாதி எட்டு, ஐம்பதில் பாதி இருபத்தஞ்சு. இதுக்கு மேலே பாதி ஆக முடியாது. அப்போ எட்டு is to இருபத்தஞ்சு தான் விடை. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க, ஃபினிஷ். இதை பாருங்க, எட்டு is to இருபத்தி அஞ்சு, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கிளியரா புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிளான ஸ்டெப் தான், புரியும் அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? இருந்தாலும் நான் வந்து பாதி பாதியாக மாற்றிருக்கேன், நீங்கள் வேகமாக சுருக்கிட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? அடுத்த கேள்வி போலாமா? அடுத்த கேள்வி அடுத்தது இது பாருங்க, இந்த கேள்வி இதில் வந்து இது வந்து கொஞ்சம் ஈஸியான கேள்வி தான். நான் ஸ்டெப்பு சொல்கிறேன், அந்த ஸ்டெப்பு வச்சுக்கிட்டாவே போதும். ஒரு பழ வியாபாரி வாங்கிய பழங்களில் பத்து சதவிகிதம் அழுகி அழுகியிருந்தன. மீதம் இருந்த பழங்களில் முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு சதவிகிதம் விற்றுவிட்டார். தற்போது அவரிடம் இருநூத்தி நாற்பது பழங்கள் இருக்கின்றன. எனில் தொடக்கத்தில் அவர் வாங்கிய மொத்த மாம்பழங்களின் எண்ணிக்கை காண்க. இங்க மாம்பழம் அது, சரி ஓகே, பழ வியாபாரின்னு தான் சொல்றேன். ஆமாம்மா, மாம்பழம் தோறுக்குது இல்லை, ரைட் ஓகே. என்னன்னா இது பாருங்க, ஒரு பழம் விற்கிற வியாபாரிங்க பல்கா போய் வாங்கிட்டு வராரு. என்ன வாங்கிட்டு வராருன்னு கேட்டா மாம்பழம் வாங்கிட்டு வராரு. வாங்கின்னு வந்து பிரிச்சு கொட்டினா பத்து சதவீதம் அழுகி போச்சு. அது ஒண்ணுமே பண்ண முடியாது, கொட்டி தான் ஆகணும், தூக்கி போட்டாச்சு. இப்போ தொண்ணூறு சதவீதம் தான் இங்குது பழம். அதுக்கடுத்து இங்க பாருங்க, மீதமுள்ள பழங்கள்ல முப்பத்தி மூணு ஒன்று டிவைட் பை மூணு சதவிகிதம் வித்து முடிச்சிட்டாரு. ஓகேவா? வித்தாச்சு. இப்போ அவர்கிட்ட மீதி இருக்கிறது இரநூத்தி நாற்பது பழம். அப்போ மொத்தமா அவர் எவ்வளோ பழம் வாங்கிட்டு வந்திருப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? ஆனா தெளிவா புரியுதா? ரொம்ப ஈஸியான கேள்வி. நான் பாருங்களேன், தெளிவா நான் நார்மலாகவே போடுறேன், ஆனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? என்னன்னா இப்போ மொத்த பணம் கேட்குறாங்க, பி கேட்குறாங்க. இதில் இப்போ நான் பர்சன்டேஜை பெருகணும். ஓகேவா? எக்ஸ் சதவிகிதம். அது கூடவே என்ன பண்ணணும், மொத்த மீதி இருக்கிறது எவ்வளோ? இரநூத்தி நாற்பது.
அவ்வளோதான். இப்போ இந்த பர்சன்டேஜை ரெண்டாக பிரித்து கொடுத்து தான் நான் சொல்ல போகிறேன். இது போடுறது புரியுது? அந்த ஸ்டெப்பு நம்ம வழக்கமாக போடுமே. அசல் வந்து பின்னு எடுத்துக்கிட்டேன், பர்சன்டேஜ் எக்ஸ் சதவீதம் எடுத்துக்கிட்டேன், மீதி எவ்வளோ பழம் இருக்குது அதை ஈக்குவல் டு என்னோட பக்கம் இரநூத்தி நாற்பதுன்னு வச்சுக்கிட்டேன். சரியா? இப்போ என்னன்னா இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் இந்த சதவீதத்தை எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, முதல் வந்து பத்து சதவீதம் அழுகி போச்சு. அழுகி போச்சுன்னா அது முடிஞ்சு போச்சு, அது ஒன்றுமே பண்ண முடியாது. சரியா? மீதி எவ்வளோ இருக்குது? தொண்ணூறு சதவீதம் இருக்கும். கரெக்டா? அப்போ நான் என்ன பண்றேன், எப்படி தொண்ணூறுன்னு, அதாவது மொத்தம் நூறு சதவீதம், நூறு சதவீதத்துல பத்து சதவிகிதம் அழுகி போச்சு. ஸோ அழுகி போச்சுன்னா அதை கழிச்சிட்டா தொண்ணூறு சதவீதம் இருக்கும். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. நெக்ஸ்ட் என்னன்னா, இவர் வந்து இப்போ கையில் வந்து முப்பத்தி மூணு ஒன்று டிவைட் பை மூணு சதவீதம் விற்று முடிச்சிட்டாரு. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, இது வந்து நிறைய ஒரு இருந்தா பரவாயில்ல, கலப்பினத்தில் இருக்கு. கலப்பினத்தை கணக்கு கணக்கு போட முடியுமா? முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? பின்னமாக மாற்றணும். பார்த்துலாமா? இங்க பாருங்க, சைட்டில் இருக்கிற மூணு இல்லை கீழே இருக்கிற மூணு சைடில் இருக்கிற முப்பத்தி மூணோட பெருங்க, பெருகணும். சரியா? மும்மூணு ஒம்பது மும்மூணு ஒம்பது தொண்ணூத்தொம்பதுன்னு வரும். ஸோ இந்த தொண்ணூத்தொம்பது வந்து சில பெருக்கி வரக்கூடிய விடை அது அங்கே என்ன நம்பர் இருக்கோ அதோட கூட்டிங்க. தொண்ணூற்றி ஒன்பதோட ஒன்று கூட்டினா நூறு நூறு, அப்போ நூறு வகுத்தல் மூணு சதவிகிதம் வரும். சரியா? இப்போ இது வித்துட்டாங்க. அப்போ நான் என்னன்னா, நம்ம கிட்ட நூறு சதவீதம் இருக்குது, அதில் முப்ப நூறு வகுத்தல் மூணு சதவீதம் வித்தாச்சு, அதை கழிச்சிடணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன புரியுதா? நூறுல பத்து சதவீதம் அழுகி போச்சு, அதனால நூறுல பத்தை கழிச்சுக்கிட்டா தொண்ணூறு சதவீதம் அதை வச்சுக்கிட்டேன். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. நெக்ஸ்ட் அவர் என்ன சொல்றாங்க, முப்பத்தி மூணு ஒன்று டிவைட் பை மூணு சதவீதம் வித்துடுச்சு அப்படின்றாரு. அதை வந்து நான் பின்னமா மாத்திக்கிட்டேன், நூறு வகுத்தல் மூணு வருது, அதை நூறுல கழிச்சுக்கிறேன். சரியா? இது நூறுல கழிக்கணும் ஒன்றும் கிடையாதுங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா பாருங்க, சை எங்க கீழே இருக்கிற மூணு சைடில் இருக்கிற நூறா கூட பெருகுங்க. ஒரு மூணு மூணு, அதாவது ஒரு மூணு முந்நூறு நூறுமா முந்நூறு, அந்த மைனஸ் அப்படியே இருக்கட்டும், நூறு டிவைடட் பை மூணு. ஸோ அப்படி போட்டால் முந்நூறுல நூறு போச்சுன்னா இரநூறு வகுத்தல் மூணுன்னு கிடைக்கும். கிளியரா புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ இதுதான் என்னாச்சு, வித்தது. ஓகேவா? வித்துட்டாரு. சரியா? இப்போ பத்து சதவீதம் அழுகி போச்சு, தொண்ணூறு சதவீதம் இருக்குது. நெக்ஸ்ட் முப்பத்தி மூணு ஒன்று டிவைட் பை மூணு சதவீதம் வித்தாச்சு, அதை நான் வந்து நூறில் கழிச்சுட்டு இரநூறு டிவைட் பை மூணு கிடைக்குது. இப்போ என்னன்னா, அதை பாருங்க, நல்லா கவனிங்க. நான் இந்த ஃபார்முலால போட போறேன். பி இன்ட்டு எக்ஸ் சதவிகிதம் ஈக்குவல் டு இரநூத்தி நாற்பத்தி என்னங்க இரநூத்தி நாற்பத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது தான். சரியா? ஓகே. இப்போ என்னன்னா பி கண்டுபிடிக்கணும், அதை அப்படியே வச்சுக்கிட்டேன். பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பத்து பர்சன்டேஜ் அழுகி போச்சு, தொண்ணூறு சதவீதம் இருக்கு. தொண்ணூறு சதவீதத்தை டைரக்டா இந்த நம்பரை கூட பெருக்க முடியாது. சதவீதத்தை நீக்கணும்னா நூறால வகுத்துக்கணும். இது ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் ஒரு பெருக்கல் போடுங்க, இன்னொரு சதவீதம் நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன சதவீதம்? இரநூறு வகுத்தல், இங்க பாருங்க, இரநூறு வகுத்தல் மூணு சதவீதம். ஆக்சுவலி இந்த சதவீதம் இங்கே நம்பரோட பெருக்க முடியாது, ஏன்னா சதவீதத்தை நீக்கணும், அதனால நூறை கீழே வகுத்துக்கணும். புரியுதுங்களா? அப்போ இன்ட்டு நூறுன்னு போட்டுக்கிட்டேன், ஈக்குவல் டு இரநூத்தி நாற்பது. இதாங்க ஸ்டெப்பு. இப்போ புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? அவ்வளோதான். இப்போ அடிச்சு கொடுங்க, ஆன்சர் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது ரெண்டில் பாதி ஒன்று, பத்தில் பாதி அஞ்சு, ஓர் மூணு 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 ஒம்பது. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, பி இன்ட்டு மூணு டிவைட் பை அஞ்சு ஈக்குவல் டு இரநூத்தி நாற்பது. ஸோ இப்போ எனக்கு என்னென்னா பி வேணும் அசல். அப்போது கீழே இருக்கிற அஞ்சு சை இது ஈக்குவல் டு என்ன நடக்கும் போனால் பெருக்கலாம் மாறிடும். அதே மாதிரி பெருக்கல்ல இருக்கிற மூணு ஈக்குவல் டு என்ன நடக்கும் போனால் வகுத்தலாம் மாறிடும். அவ்வளோதான். ஓர் மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். அவ்வளோ அடிச்சாச்சு. ஐ எட்டு நாற்பது, அந்த ஜீரோ போட்டால் நானூறு. அவ்வளோதாங்க, நானூறு பெரிய கணக்கு. நானூறு ஆப்ஷன் சி தான் சரியானது. ஓ இந்த கணக்கா? சாரி, இந்த கணக்கு இது ஆப்ஷன் சி தான் சரியானது. அவ்வளோதான். சரிங்களா? கிளியரா புரியுதுங்களா? இப்போ நான் ஒரு ஹோம்ஒர்க் சம் தானே, இதை நீங்கள் போடுங்க. இதை போட்டால் உங்களுக்கே புரியும். சரிங்களா? இருங்க, இதை அழிச்சிட்டு உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம் தருவோம். இங்கே பாருங்க, இந்த சம் தான். ஒரு பழ வியாபாரி தன் வாங்கிய மாம்பழங்கள் பத்து சதவீதம் அழுகிவிட்டன. மீதம் இருக்கும், இருங்க, இது என்ன இருக்கு இந்த இடத்துல ஏதோ எழுத்து மாதிரி இருக்கு. ஆமா, மீதம் இருக்கும் தான். சரிங்களா? ஸோ மீதம் இருக்கும் பழங்கள்ல நாற்பத்தி ஆறு ரெண்டு டிவைட் பை மூணு சதவீத பழங்கள் விற்று விட்டார். பின் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மாம்பழங்கள் மிஞ்சி மிஞ்சின எனில் அவர் வாங்கிய மொத்த மாம்பழங்கள் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, ரொம்ப ஈஸியாக போடலாம். நான் நீங்கள் போடுறீங்களா? நான் அது ஹோம்ஒர்க்கை தரேன். என்னென்னா நான் ஸ்டெப்பு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மாம்பழம் வந்து ஒரு வியாபாரி வாங்கிட்டு வராரு, அதில் பத்து சதவீதம் அழுகிடுச்சு. அப்போ முதல் வேலை என்ன பண்ணோம், நூறில் பத்தை கழிச்சா தொண்ணூறு சதவீதம் அதை சை வச்சுங்க சைடில். நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, மீதி இருக்கிறதுல வந்து நாற்பத்தி ஆறு ரெண்டு டிவைட் பை மூணு சதவீதம் பழங்கள் வித்துட்டாரு. ஸோ இது கலப்பின்னத்தில் இருக்கு, பின்னமாக மாற்றிருங்க. பின்னமாக மாற்றி நூறில் கழிச்சிருங்க, அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் வரும், அதை எடுத்து வச்சுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னா மீதி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பழன்றாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, பி இன்ட்டு எக்ஸ் சதவிகிதம் ஈக்குவல் டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ இதில் ரெண்டு இது கிடைக்கும். அதாவது ஒன்று பத்தில் நூறில் பத்து போச்சுன்னா தொண்ணூறுன்னு வச்சா அப்போ தொண்ணூறு சதவீதம். இங்கே இங்கே என்ன இதுனோ இங்கே பாருங்க, பி இன்ட்டு தொண்ணூறு டிவைட் பை நூறுன்னு போடணும். இன்ட்டு இப்போ இந்த இந்த இடத்துல நாற்பத்தாறு ரெண்டு டிவைட் பை மூணு சதவீதம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பின்னமாக மாற்றிட்டு நூறில் கழிப்பீங்கள, அதில் வரக்கூடிய மதிப்பு இங்கே போடணும். கீழே இங்கே நூறு வச்சுக்கணும் கூட. சரியா? ஸோ ஈக்குவல் டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு போட்டு இதை அடிச்சு கொடுத்தா ஆன்சர் வந்துடும். போகிறீங்களா? தெரியலனா கேளுங்க, போடுங்க, நீங்கள் டைப் பண்ணி பாருங்க. ஆப்ஷன் முந்நூற்றி எழுபத்தஞ்சு பி நானூற்றி இருபத்தஞ்சி, சி நானூறு, டி நானூற்றம்பது. ஸோ கிட்டத்தட்ட போதும்னு நினைக்கிறேன். நிறைய கிளாஸஸ் வந்து நம்ம சராசரியாக நடத்தலை, இதில் நிறைய சம்ஸ் இருக்குது, எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணும். நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொஷின், ஒரு எட்டு கொஷின் நானே வந்து புக்கில் இருக்கிற சம்மு, ஆர்எஸ்எல் புக்கில் இருக்கிற சம்மு சேர்த்து ஒரு நூற்றி ஐம்பதாக கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ போதும், இதோட நூற்றி ஐம்பது சம் போதும், இதுக்கு மேலே சாധ്யதை இல்லை அப்படிதான் சொல்லணும். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல சந்திக்கலாம். Bye brother and sister.